தலைவர் கபாலியில் டைலாக் பேசுகிறப்ப மட்டும் நல்லா அப்படியே கைத்தட்டி ரசிக்க வேண்டியது. அதை நெசத்தில் எவனாச்சும் ஒருத்தன் கஷ்டப்பட்டு செஞ்சு முன்னுக்கு வந்துட்டான்னா அவனை போட்டு காரி காரி துப்ப வேண்டியது. கூமாப்பட்டிக்காரன் மேலே அப்படி என்னடா உங்களுக்கு அவ்வளோ காண்டு? இல்லை நெசமா சார். இப்போ தங்கப்பாண்டி இல்லைன்னா koomapatti இல்லை, koomapatti இல்லைனாலும் தங்கப்பாண்டி இல்லை. ஏதோ koomapatti கிராமமே ஒன்று சேர்ந்து குழுக்கள் முறையில் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அதை தங்கப்பாண்டியை வந்து அவரை தத்தெடுத்து அவரை உலக ஃபேமஸ் ஆக்கின மாதிரி ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ அவனுக்கு வந்து எல்லாம் அப்படியே தானாக அமைஞ்ச மாதிரி அமையலை, அமைச்சுக்கிட்டான் அவன். அது அவனோட திறமை, முழுக்க முழுக்க அவனோட திறமை. இப்போ அதால் வந்துக்கிட்டு இருந்த ஒரு பஸ்ஸு ஷூட்டிங் முடிச்சு ஊருக்கு வந்துக்கிட்டு இருப்பான் போல். வந்தப்போ பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நல்லா கேளுங்க, பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு எவ்வளவோ பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆகுது, எவ்வளவோ பேர் சாகுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களெல்லாம் யாருன்னு நமக்கு தெரியாது. ஒரு சில மூஞ்சிகள் நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். முழுக்க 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 அந்த ஆள் கஷ்டப்பட்டு அவனாக அதை வந்து தேடிக்கிட்டால் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் இன்றைக்கி சிடிவியில் அவனை கூப்பிட்டு வச்சு சில்மிச வேலைகள்லாம் பண்ண வைக்கிறாங்கன்னா காரணம் அந்த மூஞ்சி கிடையாது, அவர் பண்ண அந்த வேலை. அதனால் அவர் அவரை வந்து பிரபலப்படுத்திக்கிட்டாப்புல. சாதாரணமான ஒருத்தன் அவன். அதுக்கப்புறம் நாக்கடை விளம்பரத்தை நடித்தான், அங்கிட்டு இங்கிட்டு போனால் இப்போ போய் இப்போ ஜீ தமிழில் போயிட்டு உட்காந்துருக்கான். இது முழுக்க முழுக்க அவனோட உழைப்பு. ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதை கதவோட அது நம்ம கேட்கலாம். பட் இருந்தாலும் இன்னொன்று சொல்லிடுறேன், அவன் பண்ணுறதும் கொஞ்சம் அநியாயமாக தான் இருக்குது. அதில் இன்டர்வியூன்ற பேச்சில் நிறையா பேசுகிறாப்புல. அந்த பேச்செல்லாம் கேட்குறப்ப நம்ம உலக நாயகன் இந்த டார்ச் லைட் எடுத்து கண்ணாடியை உடப்பாப்புல இல்லை, அதே அளவுக்கு கோபம் வரத்தான் செய்யுது, ஓவராக பேசுகிறான்டான்ட்டு. பட் அதே நேரத்தில் பேசுகிறதுக்கு அவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இல்லாட்டி அவன் பேசி அவனை போய் பேட்டி எடுத்து அவன் பேசி அதை நம்ம கேட்டு அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் யாருக்கும் அந்த இதை கொடுத்துட மாட்டாங்க. ஏதோ ஒன்று பண்ணி அந்த பேசுகிறதுக்கு அதை ஒன்றுமே நம்ம எதுவுமே அவனை பேச முடியாத அளவுக்கு அவன் பேசுகிறான், அவ்வளோதான். இப்போ அந்த ஆளுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் விட்டுருக்காங்க. கூமாப்பட்டிக்காரனுக்கு எலும்பு முறிவு, அது ஆஸ்பத்திரியில் சிகிச்சை, கதை ஓரமாக இருந்ததுனால உடச்சி உள்ளே வந்துட்டா அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு நியூஸா? நீ வந்து இன்னும் சாவலையா? உனக்கெல்லாம் நீ ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் இதெல்லாம் அவசியம் வேணும். கீழே உள்ள கமெண்ட்ஸு இது அப்படி என்ன அவன் ஆடிட்டான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்றைக்கி ஊருக்குள்ள இதுக்கு முன்னாடி koomapatti பேரை சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டு கூட இருக்கலாம் ஊருக்காரங்க. ஆனால் இன்றைக்கி கூமாப்பட்டின்னு சத்தமாக பெருமையாக வெளியில் சொல்கிற அளவுக்கு ஆக்கி விட்டான். கூகுளில் எவ்வளோ பேர் கூமாப்பட்டியை தேடி இருப்பாங்க. அதுக்கு யாரு காரணம்? ஆனந்த் மகேந்திரா பேசினாப்லையப்பா.
ஆனால் ஒருத்தன் கஷ்டப்பட்டு மேலே வர்றான், அவனுக்கு யாரும் உதவி பண்ணலை. என்ன சொல்லப்போனால் அவன் வந்தது நம்மளை மாதிரி ஆட்களால் தான். நம்மளை மாதிரினா உன்னைய மாதிரி என்னைய மாதிரி சாதாரணமான ஆளாக தான். நம்மளாம் அவனை பற்றி பேச ஆரம்பித்தோன்னா அவன் பெரிய ஆளாகிட்டான். ஆனால் பேச ஆரம்பித்து நம்மளாம் தானாக பேச ஆரம்பிக்கல, ஏதோ ஒரு விதத்தில் அவன் நம்மளை பேச வச்சான். ஏதோ ஒரு விதத்தில் அவன் ஊருக்கு நல்லது செய்யணும்னு நினச்சானா, இல்லை அவனுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சானா, ஆனால் ஏதோ ஒன்று செய்யணும்னு நினச்சான். இப்போ அதை பிடிச்சி மேலே போகிறான், இன்னும் கொஞ்ச நாளில் மேலே வரலாம், போகலாம், சினிமாவுக்கு போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். இதெல்லாம் வந்து யாரும் அவனுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கல. எதுவுமே இல்லாத இடத்துல தானாக ஒரு வழியை அவன் ஏற்படுத்திக்கிட்டான். அதுக்காக அவனை போட்டு கரிச்சு கொட்டுறது, அவனை வந்து நினச்சி வயிறு எறிகிறது, ஆக்சுவலி அதுக்கு பேர் வயிற்றெரிச்சல், வேறு எதுவும் கிடையாது. இப்படி ஆயிட்டாரே, நாம் இப்படி ஒன்றுமே பண்ண முடியாமல் உட்காந்துருக்கோமே அப்படின்ற ஒரு வயிற்றெரிச்சல். தயவுசெய்து இப்படிலாம் இருந்தீங்கன்னா எரிஞ்சே சாவும். அதை உள்ளே கொண்டு போய் விறகு வச்சு இந்த சுடுகாட்டில் இந்த எலக்ட்ரிக்கில் கொண்டு போய் உள்ளே தள்ளுறதுக்கு முன்னாடியே உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு வெந்து போயிடும். அதனால் அவனை பார்த்து வயிறு எரியாமல் நாம் எப்படி அவனை மாதிரி வர்றதுன்றதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வாழலாம். இல்லாட்டி கடைசி வரைக்கும் கீழே கமெண்ட் போட்டுக்கிட்டே கட்டையில் போகிற வரைக்கும் கமெண்ட் போட்டுக்கிட்டே தெரிய வேண்டியதுதான், அவ்வளோதான்.